குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய பதிவில் நாம் கன்னிராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி பொது பலன்களை அடுத்த 145 நாட்கள் நிகழவிருக்கிற இந்த வக்ர பெயர்ச்சிக்கான பொது பலன்களை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த பதிவை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்மளுடைய பதிவுகளை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். நேயர்களே, இந்த வக்ர பெயர்ச்சினா முதல்ல நீங்கள் என்னன்னு புரிஞ்சுக்கணும். வக்ரம் அப்படின்றது ஒரு கிரகம் தன்னுடைய இயல்பான நிலையிலிருந்து பின்னோக்கிய நகர்வை குறிக்கக்கூடிய தன்மை. இடப்பெயர்ச்சி கிடையாது. சனி வந்து இப்போ பெயர்ச்சி ஆகலை. ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கெல்லாம் சனி போகலை. அவர் அதே ராசி கும்பராசிலே தான் இருக்கார். ஆனால் அவர் நார்மலாக இருக்கிறது இல்லாமல் இப்போ வக்ரம் ஆகிறாரு. அதைத்தான் வக்ர பெயர்ச்சின்னு சொல்கிறோம். இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சி கன்னிராசி லக்ன நேயர்களுக்கு எந்தெந்த ஏரியாவில் என்ன மாதிரியான பாதிப்புகள், என்ன மாதிரியான திடீர் மாற்றங்கள், என்ன மாதிரி வாய்ப்புகள், அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் கொடுக்குதுன்றதை பார்க்கணும். ஏன்னா வெறும் கஷ்டத்தை மட்டும் கொடுக்கறது இல்லை, அதிர்ஷ்டம், வாய்ப்பு இதையும் சில இடங்கள்ல சனி இந்த வக்ரமாகிறதுனால ஏற்படுத்த தான் செய்கிறாரு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரி, முதல் விஷயம், கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு சனி 6ஆம் இடத்துல இருக்கார். அது ஆல்ரெடி நல்ல இடம். சனி வந்து ஒரு 3 வீடுகளில் தான் நன்மை செய்வார். 3, 6, 11. மற்ற இடங்கள்லாம் அவ்வளோ சிறப்பு கிடையாது. அப்போ அந்த 6ஆம் இடத்தில் சனி இருக்கும்போது நன்மைகள் நிச்சயமாக நடக்கக்கூடிய அமைப்பு. கடந்த 1.5 வருஷமா கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு ரொம்ப மோசமான பிறந்த ஜாதகம் அமைந்தால் ஒழிய மற்றபடியெல்லாம் ஓகே தான், நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் மோசம் கிடையாது. சரி, இப்போ இந்த 6ஆம் இடத்து சனி வக்ரம் ஆகும்போது என்ன ஆகுறாருன்னா தன்னுடைய இயல்பான தன்மையான ஸ்லோவாக நடக்கிறது, மந்தமாக ஒரு விஷயங்களை செயல்படுத்துறது, கால தாமதத்தை ஏற்படுத்தி ஒரு விஷயத்தை கொடுக்கறது, ஒரு விஷயத்துக்காக கடுமையாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அதுக்கப்புறமா அந்த விஷயத்தை நடத்த வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் சனியின் காரகத்துவம். சனி இயற்கையாக இதுதான் செய்வார். ஓகேங்களா? அப்போது அதே மாதிரி வளர்ச்சி ஏற்பட்டாலும் நிதானமான வளர்ச்சி, ஜம்ப்பெல்லாம் ஆகாது, அப்படியே படிப்படிப்படியாக தான் வளர்ச்சி. சனி ஒரு விஷயத்தை செஞ்சால் இப்படி தான் ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் இருக்கும். அவர் வந்து ரொம்ப ஆஹா ஓஹோன்னு. ஆனால் அந்த வளர்ச்சியிலேருந்து நீங்கள் திருப்பி பின்னாடி வரமாட்டீங்க. அது அது ஒன்ஸ் ஆனிச்சுன்னா ஆனது தான், அப்படியே இருப்பீங்க. அதுதான் சனியோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. சனி ஒரு விஷயத்தை கொடுத்தா அது போகாது, அது அங்கேயே இருக்கும். மற்ற கிரகங்கள் கொடுத்தா கால நேரம் மாறும்போது புடுங்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் சனி கொடுத்தா கொடுத்தது தான். ஆனால் அவர் நிறைய கொடுக்க மாட்டார், கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுப்பார். இது சனியினுடைய தன்மை, கரெக்டா? ஆனால் இப்போ அந்த வக்கரத்தன்மை வரும்போது அப்படியே அந்த நிலைமைக்கு கொஞ்சம் எதிர்மறையாக இருப்பார். அப்படியே உல்டா திடீர்னு கொடுத்துருவாரு. போய் அப்ளை பண்ண உடனே கிடைச்சிரும்.
ஓகேங்களா? இந்த மாதிரி நடந்துடும். அது என்னென்ன ஏரியாஸ்ல அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? சரி, முதல்ல ஸ்தானம், தான் இருக்கக்கூடிய ஸ்தானத்தை வச்சு சனி என்ன மாதிரி பலன்களை கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் இடம்ன்றது ருணம், ரோகம், சத்ரு, எதிரி, கடன், நோய். அதே போல ஆறாம் இடம்ன்றது சேவை, ஆறாம் இடம்ன்றது பெட் அனிமல்ஸ், ஆறாம் இடம்ன்றது போட்டியில் ஜெயிக்கிறது, ஒரு எதிரியை ஜெயிக்கிறது, புரியுதுங்களா? அதே மாதிரி ஆறாம் இடம்ன்றது சமூக சேவை, ஆறாம் இடம்ன்றது வந்துட்டு விளையாட்டுத்துறை மற்றும் உடல் வலு, ஆரோக்கியம், இந்த மாதிரி போட்டி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அந்த இடத்துல சனி இருந்து இவ்வளவு காலமா அந்த ஆறாம் இடம் சார்ந்த காரகத்துவங்களை கொஞ்சம் கொஞ்சமா பாசிட்டிவா தான் நடத்தி கொடுத்துட்டு இருந்தார், நெகட்டிவா இல்லை. உதாரணத்துக்கு நிறைய கடன் இருந்துச்சுன்னா கடனை கொஞ்சம் கொஞ்சமா தீர்த்துக்கிட்டு இருப்பாரு. கொஞ்சம் வேலை வெட்டி இல்லாமல் இருந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு மாச சம்பளத்துக்கு அளவா ஒரு ஏதோ ஓகேன்ற அளவுக்கு ஒரு சம்பளத்துக்கு ஒரு வேலை வந்திருக்கும். ஸ்லோவாக தான் இந்த மாதிரி விஷயங்கள் நடத்தி கொடுத்துட்டு இருந்திருப்பாரு. இப்போ இவர் வக்கரமாகும்போது என்ன ஆகுதுன்னா, திடீர்னு ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்காக கடன் வாங்க வச்சிருவாரு. ஆனா அந்த திடீர் கடனை சூழல் காரணமாக தான் வாங்குவீங்க, உங்க சொந்த விருப்பத்தால வாங்க மாட்டீங்க. அல்லது எல்லாரும் சொல்றாங்க கரெக்டா இருக்குன்னு, ஒருவேளை நமக்கு தான் தெரியல போல இருக்கு, கரெக்டா இருக்கும் வாங்கலாம், இல்லை செய்யலாம், இல்லை இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை முயற்சி எடுக்கலாம், இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு சுயமா அந்த ஒரு மூளையில எனக்கு தெரியும் 100% சக்சஸ் ஆகுன்ற அந்த எண்ணம் இல்லாமல், இல்லை இவங்க பண்றாங்க நல்லா இருக்காங்க, அவங்க பண்றாங்க நல்லா இருக்காங்க, நம்மளும் பண்ண வேண்டியதுதானே அப்படின்ற மாதிரி, அல்லது ஒய்ஃப் சொல்றாங்க, மாமியார் சொல்றாங்க, மாமனார் சொல்றாங்க, மச்சான் சொல்றான், பண்ண வேண்டியதுதானே அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்னால நீங்க அந்த முடிவை எடுத்து டக்குன்னு ஒரு கடன் வாங்கி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, ஒரு லோன் போட்டு ஒரு ஏதாவது ஒன்று பண்றது, ஒரு தொழில் தொடங்குறது, ஒரு இஎம்ஐ போட்டு ஒரு காஸ்ட்லியாக ஒரு கார் வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டெப்பை நீங்கள் டக்குன்னு எடுக்கிற மாதிரி ஆயிடும். இது வக்கர சனியோட தன்மை. கடன், அந்த கடன் திடீர்னு, ஆனால் அதனால ஒரு நன்மை, அதுதான் அந்த வக்கர சனி கன்னிக்கு. நோய், நீண்ட காலமா மருந்து சாப்பிட்டா ஒன்றும் பெரிய ஒன்றும் இது இல்லை. இப்போ திடீர்னு ஒரு நாட்டு மருந்துன்னு ஒருத்தவங்க சொன்னாங்க, அங்கே போனேன், பார்த்தா டக்குன்னு குணமாயிடுச்சுங்க, ஒரு லட்சக்கணக்கில் செலவு பண்ண 500 ரூபாயில சரியா போச்சுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது நடக்கும். இது வந்து நாட்டு மருந்துல சரியாயிடும், மற்ற மருத்துவத்துல சரியாகாதுன்னு நான் சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கணும். சிலருக்கு காலங்காலமாக சித்த வைத்தியம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, ஆனால் சரியாகாது. திடீர்னு ஒரு ஹோமியோபதி போவாங்க, டக்குன்னு சரியாயிடும். திடீர்னு ஒரு டாக்டர்கிட்ட போவாங்க, அந்த டாக்டர் டக்குன்னு சரி பண்ணிடுவார். துறையை நான் சொல்லலை, துறை எதுவாக வேணா இருக்கட்டும், ஹோமியோபதியோ சாதா மருத்துவமோ ஆங்கில மருத்துவமோ ஏதோ ஒன்று, பாட்டி வைத்தியமோ சம்திங். ஆனால் ஒரு துறையில நீங்க ஒரு மருத்துவத்தை எடுத்துக்கிட்டு இருந்து அது பெரிய குணம் இல்லாமல் அப்படியே போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதோ ஒரு விபரீதமான ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ஒரு செஞ்சு அது டக்குன்னு செட் ஆயிடுச்சுன்னா அதுதான் இப்போ நடக்கும். மருத்துவ செலவுகள் குறைஞ்சிரும். சிலருக்கு எதிர்பாராத இது வரைக்கும் மருத்துவ செலவுல நான் நல்லா ஹெல்த்தியாக இருக்கேன் சார் அப்படின்னா டக்குன்னு மருத்துவ செலவு இப்போ வந்துடும். அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா அவர் கொடுத்துக்கிட்டே இருந்தாருன்னா அதை ஸ்டாப் பண்ணிடுவார். கொடுக்கவே இல்லை, இது வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்கன்னாக்கா இப்போ கொடுத்துருவார். அதான் நிலைமை. அடுத்து எதிரிகள், ஏதாவது கேஸ், கோர்ட்டு, வம்பு வழக்கு, அக்கம் பக்கத்தில் பல வருஷமாக வாய்க்க தகராறு, பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் உங்களுக்கு இங்கேருந்து குப்பையை போடுற, அங்கேருந்து தண்ணி ஊற்றுது, இந்த மாதிரி ஏதாவது பஞ்சாயத்து நிறைய வீடுகள் இருக்கும். அந்த மாதிரி தகராறுகள் இப்போ வந்து ரொம்ப காலமாக இருந்துகிட்டு இருக்குன்னா இப்போ ஸ்டாப் டக்குன்னு நின்றுடும். இல்லைன்னா புதுசாக ஏதாவது வம்பு வழக்குகள், விரோதங்கள், ஒரு சண்டை சச்சரவு, ஒரு வக்கீல்கிட்ட ஆலோசனை கேட்குற அளவுக்கு கேஸ் ஆகுமா, என்ன பண்ணலாம், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கணுமா அப்படின்ற அளவுக்கு ஒரு பிரச்சனைகளை நீங்கள் சனி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனம். ஆல்ரெடி தகராறு கோர்ட்டு கேஸ் இருக்குதுன்னா அது முடிவுக்கு வந்துடும் டக்குன்னு. வந்து சனியினுடைய தன் இருப்பிடத்தின் சார்ந்த வக்கர பயிற்சி பலன். இப்போ சனி பார்வை அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? சனி எங்கெல்லாம் அதுக்கு முன்னாடி சனிக்குன்னு ஒரு காரகம் இருக்கு. சனி என்ன காரகன்? ஜீவன காரகன். என்ன காரகன்? ஆயுள் காரகன். என்ன காரகன்? உழைப்புக்கு காரகன் சனி. புரியுதுங்களா? அதே மாதிரி சனி சொத்து வாங்குறதுக்கு காரகன். எல்லாரும் நினைக்கிறாங்க செவ்வாய் தான் ப்ராப்பர்ட்டிக்கு காரகன்னு சொல்லிட்டு. நோ நோ, செவ்வாய் அந்த நிலத்துக்கு மட்டும்தான் காரகன். வெறும் காலி நிலம் இருக்கு இல்லையா, அல்லது விவசாய நிலம் இருக்கு இல்லையா, அந்த நிலத்துக்கு பூமிக்கு மட்டும்தான் காரகன் செவ்வாய். அந்த நிலத்துல ஒரு கடை கட்டுறது, அது மொத்தமா சேர்த்து ஒரு சொத்துன்னு உங்க பேர்ல உருவாகுது இல்லையா, ஒரு பத்திரம், அது சனி. சொத்து சேர்க்கணும்னா சனி வேணும். சனி இல்லாம சொத்து சேர்க்க முடியாது. தெரியுங்களா? எல்லாரும் நினைக்கிறாங்க, அப்படிலாம் கிடையாது. சனி வேணும். சனி இன்றியமையாத ஆளு. புகழ் வேணும்னா சனி வேணும். ஏன்னா சனி தான் சாதாரண மக்கள், காமன் பீப்புள், இந்த பொது ஜனங்கள்னு சொல்லுவாங்கல்ல, பொதுமக்களுக்கு அந்த பொதுமக்கள் சனி தான். அன்றாடம் உழைக்கிறவங்க, அன்றாடம் வேலை பார்க்குறவங்க எல்லாம் பொது சனி. ஸோ ஒருத்தவங்க புகழ் அடையணும்னா சாதாரண மக்கள்கிட்ட ரீச் ஆகணும். அப்போ சனி வேணும். சனி பவர்ஃபுல்லாக இருக்கணும். சனி உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும். அப்போதான் உங்களுக்கு ரீச் ஆக முடியும். அரசியல் தலைவன் ஆகணுமா சனி வேணும். பெரிய பிஸ்னஸ் மேக்னெட் ஆகணுமா சனி வேணும். எப்போ பிஸ்னஸ் மேக்னெட் ஆக? சாதாரண மக்கள்கிட்ட உன் ப்ராடக்ட் போய் ரீச் ஆகிட்டா மட்டும்தான் நீ பிஸ்னஸ் மேக்னெட் ஆக முடியும். அப்போதான் லாபம் பார்க்க முடியும். சனி. பெரிய அரசியல்வாதி, சாதாரண மக்கள் நீ ஓட்டு போட்டால் தான் அரசியல்வாதி, மந்திரி, எம்எல்ஏ எல்லாமே சனி வேணும். ஸோ சனி வந்து ஜாதகத்தில் மிக முக்கியமான கிரகங்க சனி. மற்ற எல்லா கிரகத்தையும் கூட ஒரு பக்கம் வச்சுக்கலாங்க, சனி ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அப்படிப்பட்ட சனி தன்னுடைய காரகம் வக்கரம் அடையும்போது என்ன ஆவார்? இந்த சொத்து வாங்குறது விற்கிறதுல கொஞ்சம் கவனம் வேணும். அவசரப்பட்டு ஒரு சொத்தை வாங்குறது அல்லது அவசரப்பட்டு விலைக்கு வர்ற வேலைக்கு வித்துறது, இதுவும் அவசரப்பட்டு பண்ணிடுவீங்க. புரியுதுங்களா? சாதாரண மக்கள், காமன் மக்கள், நிறைய அடிக்கடி மக்களை சந்திக்க போகிற மக்கள் சார்ந்த வேலைகள், கண்டக்டரு, பொது சுகாதாரத்துறை, கவர்மெண்ட் டாக்டரு, இந்த மாதிரி மக்களை நிறைய சந்திக்கக்கூடிய காவல்துறை, இந்த மாதிரி ஆட்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு யார்ட்டையாவது பிரச்சனை வந்துடும் துறை ரீதியாக தொழிலில். ஏன்னா சனி ஜீவனக்காரகன், பூவா சாப்பாடு அவரால் தான். நீங்கள் எந்த தொழிலால் நீங்கள் சாப்பிட போறீங்கன்றது சனி தான். சரிங்களா?
ஒருத்தன் ஜாதகத்துல சனி மட்டும் கெட்டு போயிட்டாரு, ஆனா மற்ற கிரகங்கள் நல்லா இருந்துன்னு வச்சுங்களேன், அவன் அப்பா சொத்துல சாப்பிடுவான், மனைவி சொத்துல சாப்பிடுவான், ஆனா அவனுக்குன்னு சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பே வராது. அவன் எங்கேயாவது பிஸ்னஸ் இன்வெஸ்ட் பண்ணி நான் சம்பாதிக்கிறேன்னு உட்காந்தானா நஷ்டமாயிடும். இந்த மாதிரி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு ஜீவனஸ்தானமும் ஜீவனக்காரகன் சனியும் அடி வாங்கியிருப்பாங்க. அப்பதான் இந்த மாதிரி நடக்கும். புரியுதுங்களா? சரி சரி, நம்ம விஷயத்துக்கு கன்னிக்கு வந்துடுவோம். அப்படிப்பட்ட சனியினுடைய காரகத்துவம் வக்கரம் அடையுது. ஆயுள் காரகன் சனி இந்த டைம்ல ஏதாவது ஒரு வயிற்று வலி மாதிரி வந்து திடீர்னு போய் டாக்டர் ஒருவேளை உங்களுக்கு நீங்க சொல்ற சிம்டம்ஸ் எல்லாம் பார்த்தா கேன்சரா இருக்குமோ அப்படின்னு ஒரு பீதியை கிளப்பி விட்டுருவாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு டெஸ்ட் எழுதி கொடுக்குறேன், அந்த டெஸ்ட் பண்ணிட்டு வாங்க, அதுல தெரிஞ்சிடும் கேன்சரா இல்லையான்னு. அந்த டெஸ்ட்டுக்கு 3 நாள் அவர் ரிப்போர்ட் வரதுக்கு 3 நாள் வரைக்கும் நீங்க ஒழுங்கா தூங்க மாட்டீங்க. ஐயோ செத்து போயிடுவோமோ செத்து போயிடுவோம்னு பயந்துட்டே இருப்பீங்க. ஏன்? ஆயுள் காரகன் வக்கரம் அடையும் போது ஆயுள் பயத்தை ஏற்படுத்துவார். புரியுதா? ஆனால் அவர் நல்ல இடத்துல இருக்காரு, சாவெல்லாம் வராது. அது ஒன்றும் இல்லைங்க, கேஸ்ன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் வரும், அவ்வளோதான். புரியுதா சொல்ல வர்றது? இப்படி வந்து புஷ்ஷுன்னு போயிடும், ஒன்றுமே இல்லாமல் போயிடும், அவ்வளோதான். அதனால பயந்துக்காதீங்க. இதான் அப்போ சனியினுடைய அவருடைய காரகத்துவம் இந்த மாதிரி அதுலேயும் வக்கரமாகிறதுனால சில பிரச்சனைகள் வரலாம். சரி, உங்களுடைய தொழில் ப்ரமோஷன், வேலையில் ப்ரமோஷன், தொழிலில் முன்னேற்றம், தொழிலில் வர வேண்டிய அந்த லாபம் கொஞ்சம் தாமதமாக இருந்துகிட்டு இருந்தது, இப்போ டக்குன்னு வந்துடும் சனியால். சரிங்களா? சரி, இப்போ சனி பார்வை, சனி எங்கே பார்க்குது? தன்னுடைய மூன்றாம் பார்வையாக கன்னி ராசிக்கு அஷ்டமத்தை பார்க்குது. எட்டாம் இடத்தை சனி பார்க்க வேணும். கழிவு உறுப்புகளை கொஞ்சம் எச்சரிக்கை வேணுங்க. இப்போ தோல் ஒரு கழிவு உறுப்பு, முடி ஒரு கழிவு உறுப்பு, ஆசனவாய், மூத்திரப்பை, இந்த மாதிரி ஆண்குறி பெண்குறி, இந்த மாதிரி கழிவு உறுப்புகள் எங்கெல்லாம் இருக்கோ அதுக்கு துணையாக இருக்கிற உறுப்பு என்ன? கிட்னி, ஈரல், இதெல்லாம் கழிவு உறுப்புகளுக்கான துணை செய்யக்கூடிய குடல், இதெல்லாம் இந்த மாதிரி இடங்கள் எங்கேயாவது சின்ன நோய் தொற்றோ அல்லது ஒரு அடைப்போ அல்லது ஒரு சின்ன அசௌகரியமோ ஏற்பட்டு ஒரு மருத்துவரை அணுகி மருந்து சாப்பிட்ற லெவல் வரும். சரிங்களா? இது எட்டாம் இடத்தை சனி பார்க்கறதுனால ஏற்படுத்தக்கூடியது. எட்டாம் இடம் திடீர் விபத்து, கண்டம். ஸோ சனி வக்கரம் பார்வையை பார்க்குறாரு. வண்டி வாகனங்கள், போக்குவரத்து, தண்ணியில் போய் எங்கேயாவது குளிக்கிறது, டேமில் போய் குளிக்கிறது, ஏரியில் போய் குளிக்கிறது எச்சரிக்கை. சின்ன பசங்களாக இருந்தால் ரொம்ப எச்சரிக்கை, பெரியவங்களாக இருந்தால் பார்த்துங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் எது ரிஸ்க் எது ரிஸ்க் இல்லைன்னு. உங்களுக்கு சின்ன பசங்க, கன்னிராசி உங்கள் வீட்டில் பசங்க இருக்காங்கனாக்கா 10-15 வயசுனாக்கா நல்லா துருதுருன்னு இருக்கிற வயசு, அதுதான் இந்த மாதிரியான வேலையெல்லாம் போய் பண்ணும். கொஞ்சம் எச்சரிக்கை பண்ணுங்க. வண்டி கொடுக்கறது, அப்பா வண்டி தூக்கிட்டு ஹை ஸ்பீடில் ஓட்டுறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. அப்பாவுக்கும் கேஸ் ஆகிடும். ஏன்னா வண்டி அப்பா பேரில் இருக்கும். அதனால் பார்த்து பிள்ளைகளை கண்டித்து, அது எதுலன்னா இந்த விஷயத்தில் மட்டும், இந்த வண்டி வாகனம் சாகசம் காட்டுறது, பிள்ளைங்களோட டூர் போகிறேன்னு சொல்லிட்டு போய் டேமில் தண்ணியில் குளிச்சு அங்கே போய் ஏதாவது சிக்கலில் மாட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனப்படுத்துங்க இந்த ஒரு 5 மாதம். சரியா? அதே மாதிரி திடீர்னு ஒரு கெட்ட பேர் கன்னிராசி நேயர்களா ஒரு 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 ரிமார்க் ஒர்க் பண்ணுற இடத்துலையோ ஃபேமிலிலையோ இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு ரிமார்க் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சில நேரங்களில் நீங்கள் எப்பயோ பண்ணதுக்கு இப்போ பிரச்சனை வரும். சில நேரங்கள் நீங்களே பண்ணாமல் வேற எவனோ ஊதி பெருசாக்குனதுக்கு நீங்கள் பலியாகிற மாதிரி ஆகும். எதாக இருந்தாலும் பார்த்துக்கோங்க. சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தை பார்க்குறாரு சார். விரயஸ்தானத்திற்கு சனி பார்க்கும்போது எங்கேருந்து பார்க்குறாரு? ஆறாம் வீட்டின் மூலமாக பார்க்குறாரு. அப்போது நோய்க்கு செலவு வந்துடும், கோர்ட்டு கேஸுன்னு கொஞ்சம் செலவு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அதுக்கு ஒரு பைசல், ஒரு வண்டியில் போகிறீங்க, சின்னதாக ஒரு ஸ்க்ராட்ச் ஆகிடுச்சு, எதிரில் வண்டி வச்சுட்டு இருக்கோம், சண்டை போடுறோம், அவனுக்கு ஒரு பைசல் பண்ணணும், ஒரு 10,000 காசு, இந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகள் வந்துடும் விரயஸ்தானத்துக்கு. நீண்ட தூர பிரயாணங்கள், ஃபாரின் டூர் அந்த மாதிரி எங்கே போகிறீங்கன்னா பிரயாணங்களுக்கான முன்னெச்சரிக்கை, போகிற விஷயத்துக்கான தன்மை, போகலாமா வேண்டாமான்லாம் முடிவு எடுத்துட்டு கரெக்டாக பிளான் பண்ணிட்டு போங்க. ஏன்னா அப்புறம் போனது வேஸ்ட்டாக போகிற மாதிரி ஆகிடும். அதே மாதிரி உங்களுடைய மூன்றாம் வீட்டிற்கு சனியின் பார்வை, கொஞ்சம் தைரியம் தன்னம்பிக்கை குறையும் இந்த டைம்ல. சிலருக்கு ஆல்ரெடி வந்து ரொம்ப தைரியமெல்லாம் இல்லை சார், நான் ரொம்ப பயந்த சுபாவம், ரொம்ப அவசரப்பட்டுலாம் எதுவுமே செய்ய மாட்டேன், எல்லாமே யோசிச்சு தான் செய்வேன் அப்படி இருக்கீங்கன்னா இப்போ திடீர்னு குருட்டு தைரியம் வந்துடும் உங்களுக்கு. இப்போ ரொம்ப தைரியசாலினா இப்போ தைரியம் குறைஞ்சிரும். தைரியமே இல்லாமல் ரொம்ப நான் வந்து ரொம்ப அளவாக தான் இருப்பேன், அப்படி ஒன்றும் பெரிய சாகச வீரன்லாம் நான் கிடையாது அப்படின்ற மாதிரி இருக்கீங்கன்னா இப்போ குருட்டு தைரியம் வந்து சாகசம் பண்ணுவீங்க. அது எதில்? தொழிலில் பண்ணலாம், ரிஸ்க் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறது, ரிஸ்க் எடுத்து கடன் வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறது, இதெல்லாம் பண்ணலாம். அதனால் அந்த சாகசத்தை செய்வதற்கு முன்னாடி, ரிஸ்க் எடுக்கிறதுக்கு முன்னாடி, ஓவர் தைரியம் வர்றதுக்கு முன்னாடி குடும்பத்தார்கிட்ட கலந்துக்கிட்டு எடுங்க. சரியா? சகோதர சகோதரிகள் மூலமாக சில செலவுகள் வரலாம். இல்லை அவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் குடும்பத்தில் பிரச்சனை, உடம்பு சரியில்லாம போய் நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள் வரலாம். சரிங்களா? இதுதான் இப்போது இது. அதே மாதிரி நீங்கள் நடுத்தர வயது 40 வயதுக்கு மேலே, 45 வயசுக்கு மேலே இருக்கீங்கனாக்க தாம்பத்திய உறவுல சில ஈடுபாடு குறைவு அப்படின்றது கொஞ்சம் வரலாம், சில காரணங்களால், சில உடல் காரணங்களால். ஸோ அது பயந்துக்காதீங்க, ஐயோ எனக்கு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு போய் கண்ட கண்ட மருந்து சாப்பிட்றதெல்லாம் வேணாம். சில காலங்களுக்கு பின் தானாகவே அந்த ஈடுபாடுன்றது சரியான முறையில் வந்துடும். இப்போ வந்து நீங்கள் இப்போ ஓகே, இப்போ ஈடுபாடு கம்மியாக ஓகே, நான் ஒன்றும் ரெஸ்ட் பண்ணலாம், நான் பாட்டுக்கு வேலையை பார்க்குறேன், தூங்குறேன், ரெஸ்ட் எடுக்கிறேன், அப்படி இந்த லெவலில் இருந்துக்கோங்க. புதுசாக மருந்து சாப்பிட்றேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு போய் எதுவும் பண்ணாதீங்க. காரணம் என்னென்னா, இந்த மாதிரி கிரகங்கள் இந்த மாதிரி தூண்டுதல்களை ஏற்படுத்தும் போது தான் நம்ம அதுக்கு பின்னாடி ஓடுவோம், கண்ட கண்ட மருந்து சாப்பிடுவோம். அப்போ தான் நமக்கு வேறு ஏதாவது சைடு எஃபெக்ட் வரும். புரியுதா உங்களுக்கு? அப்போ அந்த வேலையை செஞ்சிடாதீங்க. கிரகம் எதுக்காக உங்களை ஒரு கஷ்டத்துக்குள் கொண்டு போகுதோ எதுக்குன்னா அதை நீ ரியாக்ட் பண்ணணும். நீ ரியாக்ட் பண்ணும்போது நீ தப்பு பண்ணுவ, மாட்டுவ, அப்போதான் ஆக்சுவலாக நீ என்கிட்ட சிக்குவ அப்படின்றது கிரகத்தோடைய தன்மை. புரியுதுங்களா? நம்ம அதை தப்பை செய்ய வேண்டாம். கொஞ்ச நாள் நான் தாம்பத்தி இல்லாமல் கூட இருந்துட்டு போகிறேன்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற இடத்துல இருந்துடணும்.
புரியுதுங்களா? இதெல்லாம் ஒரு கைட்லைன். ஒரு ஜோதிடம்ன்றது எதுக்கு? ஒரு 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 வழிகாட்டுதல். இதெல்லாம் பார்த்துக்கும் போது நமக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் குறையும், அவ்வளோதான். சரிங்களா? சரி. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது, கொஞ்சம் சங்கடமாக இருக்குது அப்படின்னா வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். சரிங்களா? பைரவரையும் கும்பிடலாம், ரெண்டுமே உங்களுக்கு சிறப்பு தான். கண்டங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது பைரவரை கும்பிடுங்க. வண்டி வாகனங்கள் பிரச்சனைகள் வரும்போது, வேற ஏதாவது ஹெல்த் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, செலவு பிரச்சனை, தொழில் பிரச்சனை இருந்தால் நீங்கள் வந்து முருகப்பெருமானை வழிபடலாம். என்னதான் முருகன் உங்களுக்கு அஷ்டமாதிபத்தியத்தை வாங்கக்கூடிய கிரகத்தினுடைய அதிதேவதையாக இருந்தாலும் இந்த டைம்ல உங்களுக்கு முருகன் ஓரளவுக்கு நன்மை செய்வார், பயப்பட வேண்டாம். சரிங்களா? சரி. இது தவிர புதன் காரகத்துவமான கன்னி ராசிக்கு எப்பயுமே பெருமாள் வழிபாடு ரொம்ப நல்லது. கிருஷ்ணர் வழிபடுறது, ராமர் வழிபடுறது, ஏதாவது பெருமாள் தெய்வங்கள், பெருமாள் சார்ந்த ஏதாவது ஒரு தெய்வங்களை வழிபடலாம். சரியா? சரி, இந்த விஷயத்தை இந்த பதிவில் நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒத்து போச்சுன்னா கீழே கமெண்ட்ஸில் எழுதுங்க. ஒத்து போகலைனாலும் எந்த விஷயம் ஒத்து போகலைன்னு எழுதுங்க, மற்றவர்கள் தெரிஞ்சுப்பாங்க இந்த கமெண்ட்டை படிக்கிறவங்க. சரியா? சரி, உங்களுக்கு ஜோதிடம், கைரேகை, இந்த மாதிரி வேறு ஏதாவது விஷயங்கள் மேலே உங்களுக்கு ஈடுபாடு இருந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருந்தால் கீழே வந்து நீங்கள் எனக்கு கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமாக உங்களுக்கு கணிச்சு தரேன். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.